ஜெயகாந்தனின் எழுத்தில் காலத்தால் அழியாத காவியம் அக்னி பிரவேசம். இது உங்கள் நரேட்டிவ் நெக்சஸ். வாங்க, அந்த மழைக்காலத்து மாலை நேரத்துக்கு போகலாம். அது ஒரு மழைக்கால மாலை நேரம். வானம் இருட்டிக்கிட்டு வருது. பெண்கள் கல்லூரிக்கு முன்னாடி இருக்கிற பஸ் ஸ்டாண்ட் அது. வழக்கமா மாணவிகள் கூட்டம் நிரம்பி வழியும் இடம். ஆனா இன்னிக்கே அந்த மழைனால எல்லாமே கலைஞ்சு போயிருக்கு. பஸ் ஸ்டாண்ட்ல வரிசையா மாணவிகள் நின்னுட்டு இருக்காங்க. அந்த வரிசைக்கு பக்கத்துல அப்பப்போ பெரிய பெரிய கார்கள் வந்து நிக்குது. வசதி படைத்த மாணவிகள் அந்த கார்களுக்குள்ள ஏறுறாங்க. அவங்க கூடவே அவங்களோட நெருங்கிய தோழிகளையும் ஏத்திக்கிறாங்க. அத பார்த்து ஏக்கமா பார்த்துக்கிட்டு நிக்கிறாங்க மத்த மாணவிகள். கல்லூரி பஸ்ஸும் போயிடுச்சு. 5:30 மணி தாண்டிடுச்சு. இப்போ அந்த பஸ் ஸ்டாண்ட்ல 20க்கும் குறைவான மாணவிகள் தான் இருக்காங்க. அவங்களும் அந்த மரத்தடி நிழல்ல ஒழுகுற கூரைக்கடியில 10-12 குடைகளுக்கு கீழே நிக்கிறாங்க. தூரத்துல வீதியோட மறுகோடியில நர நரன்னு பஸ் வர்ற சத்தம். எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை, அப்பாடா பஸ் வந்துடுச்சுன்னு. அந்த பஸ் அங்க நின்ன கூட்டத்துல பாதிய அப்படியே முழுங்கிக்கிட்டு நகருது. மிச்சம் இருப்பது வெறும் 10-12 மாணவிகள் மட்டும்தான். அந்த தெருவே வெறிச்சோடி போயிருக்கு. திடீர்னு ஒரு ரிக்ஷாக்காரன் வேகமா வர்றான். யாரோ கைவிட்ட ஒரு அனாதை மாடு மழையில நடு ரோட்ல நிக்குது. அந்த ரிக்ஷாக்காரன் மணி அடிக்கிறான், கத்துறான். ஆனா அந்த மாடு அசையல. அவன் கோபத்துல அசிங்கமா திட்டிக்கிட்டே போறான். மழை இன்னும் வலுக்குது. அந்த கும்பல்ல ஒரு பெண், அவதான் நம்ம கதை நாயகி. அவள போட்டிருக்கிற உடை பார்த்தாலே தெரியும் அவ ஒரு நடுத்தர வர்க்கத்து பெண்ணுன்னு. பச்சை நிற பாவாடை, அதுக்கு சம்பந்தமே இல்லாத சிவப்பு நிற தாவணி, கழுத்துல ஒரு கருப்பு மணிமாலை, காதுல ஒரு சின்ன கம்மல், குழந்தையோட கண்கள் மாதிரி சுடர்விடுற பிரகாசமான கண்கள். அவளோட அந்த எளிமைதான் அவளோட அழகே. நேரம் 6 ஆக போகுது. கூட நின்ன ஒரு பொண்ணுகிட்ட கேக்குறா மணி என்னன்னு. அந்த பொண்ணு மணிய பார்த்துட்டு 6 ஆக போகுதுன்னு சொல்றா. அப்போ ஒரு பஸ் வருது. அது அந்த பெரிய பொண்ணோட பஸ். அவ ஏறி போயிடுறா. இப்போ ஆள அரவரமற்ற அந்த சூழ்நிலையில அவ மட்டும் தனியா நிக்கிறா. அவளுக்கு துணையா அந்த நனைந்த மாடு மட்டும் நிக்குது. அவளுக்கு பயம் லேசா எட்டி பார்க்குது. அப்போ அவ சாலையோட ரெண்டு பக்கமும் பார்க்கிறா. மீண்டும் கல்லூரிக்குள்ளேயே ஓடிடலாமான்னு யோசிக்கிறா. அந்த வினாடி ஒரு பெரிய கார் அவ வழிய மறிச்சுக்கிட்டு வந்து நிக்குது. அவ ஆச்சரியமா அந்த காரை பார்க்கிறா. பின்னாடிலிருந்து முன்னாடி வரைக்கும் அவ்வளவு நீளம். காரை ஓட்டிட்டு வந்தவன் ஒரு இளைஞன். அவன் மெதுவா இடது பக்கம் சாஞ்சு பின் சீட்டோட கதவை திறந்து விடுறான். மழையில நனைஞ்சுக்கிட்டு நிற்கிற அவள பார்த்து, "Please get in, I can drop you at your place" ன்னு கேக்குறான். அவளுக்கு தூக்கி வாரி போடுது. முன்பின் தெரியாத ஒருத்தர் கூப்பிடுறாரே. நோ thanks, பரவாயில்ல, பஸ் வரும்னு மெதுவா சொல்றா. ஆனா அவன் விடல. "It's all right, get in" இன்னு அவசரப்படுத்துறான். கிட்டத்தட்ட கைய பிடிச்சு இழுக்காத குறை. மழை கொட்டுது. பஸ் ஸ்டாண்ட்ல யாரும் இல்ல. திறந்து கிடக்கிற அந்த காரோட கதவு வழியா மழை சாரல் உள்ள போகுது.
ம், கெட் இன் இன்னு அவ மறுபடியும் சொல்றான். அந்த நேரத்துல அவ குழந்தை மனசுல ஒரு போராட்டம். ஏறலாமா கூடாதா? ஆனா இவன் பாக்க நல்லவ மாதிரி இருக்கானே, இவ்வளவு பெரிய கார் வச்சிருக்கான், தப்பானவனா இருக்க மாட்டான். இப்படி அவ மனசு கணக்கு போடுது. விதி அவள அந்த காருக்குள்ள ஏற வைக்குது. அவ ஏர்னதும் அவன் கை தானா அந்த கதவ டமார்னு மூடுது. கார் விரையுது. காருக்குள்ள ஏர்னதும் அவளுக்கு ஒரு புது உலகத்துல வந்த மாதிரி இருக்கு. வெளிய பேய் காத்தும் மழையும், ஆனா உள்ள கண்ணுக்கு குளிர்ச்சியான நீல நிற வெளிச்சம். ஏசி குளிருக்கு பதிலா ஒரு கதகதப்பு. மழையில விரைச்சு போன அவ உடம்புக்கு அந்த வெப்பம் இதமா இருக்கு. கார் ரோட்ல ஓடுதா இல்ல மிதக்குதானே தெரியல, அவ்வளவு சொகுசு. அவ மார்போட புத்தக கட்டைய அணைச்சிக்கிட்டு ஒரு மூலையில ஒடுங்கி உட்கார்ந்திருக்கா. அவ மனசுக்குள்ள ஆயிரம் எண்ணங்கள். இந்த கார் ஒரு வீடு மாதிரியே இருக்கே, இவரோட வீடு அப்போ அரண்மனை மாதிரி இருக்குமோ இன்னும் அவளோட கற்பனை சிறகு விரிக்குது. முன்னாடி இருக்கிற கண்ணாடியில அவ அவள பார்க்கிறான். அந்த ஸ்விட்ச போடுன்னு சொல்றான். அவ போடுறா. ஒரு தாமரை மொட்டு மாதிரி ஒரு விளக்கு எரியுது. ஆனா கரண்ட் செலவாகுமேன்னு கஞ்சத்தனமா உடனே அணைச்சிடுறா. அவ தலையெல்லாம் ஈரம். தாவணிய பிழிஞ்சு விடுறா. அவன் ஒரு சின்ன டர்க்கி டவல தூக்கி போடுறான். தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அத வாங்கி முகத்தை துடைக்கிறா. நகரத்தோட சத்தமெல்லாம் குறைஞ்சு கார் ஒரு வெறிச்சோடின ட்ரங்க் ரோட்டுக்கு வருது. அவளுக்கு திடீர்னு பயம் வருது. நாம எங்க போறோம்னு கேக்குறா. அவன் கூலா சும்மா ஒரு டிரைவ் ன்னு சொல்றான். நேரமாயிடுச்சு, அம்மா தேடுவா, ப்ளீஸ் போலாம்னு அவ கெஞ்சுறா. ஓ எஸ், திரும்பிடலாம் ன்னு சொல்றான். கார் திரும்புற மாதிரி திரும்புச்சு. ஆனா ரோடு இல்ல, ஒரு இருட்டு பொட்டல் காடு. கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் இருட்டு. கார் நின்னுடுச்சு. ஏன் கார் நின்னுடுச்சு? பிரேக் டவுனா என்ன அவ கேக்குறா. அவன் பதில் சொல்லல, சிரிக்கிறான். மணி 7 ஆயிடுச்சு இன்னும் அவ பதறா. அவ உனக்கு இந்த கார் பிடிச்சிருக்கான்னு கேக்குறான். பிடிச்சிருக்கு, ஆனா பயமா இருக்கு என்ன அவ சொல்றா. அவ மெதுவா பின் சீட்டுக்கு வர்றான். அவ உடம்பு எல்லாம் நடுங்குது. ப்ளீஸ் வேண்டாம், அம்மா தேடுவா என்ன அவ கதறா. ஆனா அவன் காதுல அது விழல. அவ அவள நெருங்குறான். உனக்கு தெரியுமா, 2 வருஷமா இந்த கார் உன்னையே சுத்தி வருதுன்னு சொல்றான். அவளுக்கு அது பெருமையா இல்ல, பயமா இருக்கு. மே ஐ கிஸ் you இன்னு கேக்குறான். அவளுக்கு நாக்கு எழல. ஐயோ அம்மா என்ன அவ கத்துற சத்தம் அந்த அடைச்ச காருக்குள்ள இடி முழக்கத்துக்கு நடுவுல யாருக்கும் கேட்காமலே போயிடுது. வெளிய வானம் கிழிஞ்சு கொட்டுது, மின்னல் வெட்டுது. உள்ள ஒரு அபலை பெண்ணின் வாழ்க்கை சூறாயாடப்படுது. கொஞ்ச நேரம் கழிச்சு கார் கதவு திறக்குது. அவன் முன்னாடி சீட்டுக்கு போய் உட்கார்றான். ஒரு சிகரெட்ட பத்த வைக்கிறான். பின்னால அந்த பொண்ணு உடலாலும் மனசாலும் சிதைஞ்சு போய் கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்கா. அவளுக்கு இப்பவே வீட்டுக்கு போகணும், அம்மாவோட மடியில விழுந்து கதறி அழணும் போல இருக்கு. அவ ஆத்திரத்துல கத்துறா. என்ன வீட்டுல கொண்டு போய் விட போறீங்களா இல்லையா இன்னு கேக்குறா. அதுக்கு அவன் எரிச்சலா don't shout இன்னு அதட்டுறா. அவ கையெடுத்து கும்பிடுறா. எங்க அம்மா தேடுவா, என்ன கொண்டு போய் விட்டுட்டா உங்களுக்கு கோடி புண்ணியம் இன்னு கெஞ்சுறா. மனசுக்குள்ள நான் ஏன் இந்த கார்ல ஏறுனேன், என் புத்திய செருப்பால அடிக்கணும் இன்னு அவளையே அவ நொந்து கொள்றா.
கார் திரும்புது. நகருக்குள்ள வருது. அவ தெரு வருது. இங்கேயே இறங்கிக்கோ, வீட்டு வாசல் வரைக்கும் வந்தா தப்பா நினைப்பாங்க இன்னு சொல்லி இறக்கி விடுறான். அவன் கண்கள்ல கூட ஒரு நிமிஷம் குற்ற உணர்வு தெரியுது. ஆனா அது முதலை கண்ணீர். அவ இறங்குறா. மழையில நனைஞ்ச கோழி மாதிரி புத்தகங்கள மார்போட அணைச்சுக்கிட்டு தலை குனிஞ்சு நடக்கிறா. அவ உடம்புல உயிர் இருக்கு, ஆனா மனசு செத்துடுச்சு. வீட்டுல கூடத்துல தொங்குன அரிக்கேன் விளக்கு அணைஞ்சு புகஞ்சுகிட்டு இருக்கு. சமையலறையில அவங்க அம்மா மனசு பக்கு பக்குன்னு அடிச்சுக்கிட்டு வாசலையே பார்த்துட்டு இருக்காங்க. மணி 7:30 ஆச்சு. அப்போ படியேறி வர்றா மகள். தலை விரி கோலம், நனைந்த உடை, அழுது வடிஞ்ச கண்கள். அம்மாவ பார்த்ததும் அம்மா இன்னும் ஓடிப்போய் கட்டிப்பிடிச்சு அழுகிறா. அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடி ஆச்சு, ஏன் இப்படி அலங்கோலமா இருக்க, சொல்லுடி இன்னு கேக்குறாங்க. மகள் அம்மாவோட தோள்ல முகத்த புதைச்சுக்கிட்டே நடந்தத சொல்றா. அவ சொல்லி முடிக்கல, பலார்னு ஒரு சத்தம். அம்மா ஓங்கி அவ கன்னத்துல அரைக்கிறாங்க. அந்த அடியில அவ சுருண்டு போய் ஒரு மூலையில விழுகிறா. புத்தகங்கள் எல்லாம் சிதறுது. அம்மாவுக்கு ஆத்திரம் தாங்கல. அடி பாவி, குடும்ப மானத்த வாங்கிட்டியே, என் தலையில நெருப்ப அள்ளி கொட்டிட்டியே, உன்னை படிக்க வச்சதுக்கு இதுதானா பரிசு இன்னு கத்துறாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க ஓடி வர்றாங்க. என்ன சத்தம் என்ன? அம்மா சுடனே சுதாரிச்சுக்கிறாங்க. ஒண்ணுமில்ல, மழையில நனைஞ்சிட்டு வந்திருக்கா, பரீட்சை நேரத்துல உடம்ப கெடுத்துப்பாளே இன்னும் ஒரு அதட்டல் போட்டேன் இன்னு சொல்லி சமாளிச்சு கதவை சாத்துறாங்க. இப்போ வீட்டுக்குள்ள அம்மாவும் மகளும் மட்டும். அம்மா மகள பார்க்கறாங்க. நெருப்புல போட்டு இவளை எரிச்சிட்டா என்னான்னு தோணுது. இவ உயிரோட இருந்தாதானே ஊருக்கு தெரியும். இவட கொன்னுட்டு நாமும் செத்துட்டா மானம் போகாதில்ல இன்னும் அந்த தாய் துடிக்கிறாங்க. மகள தூக்கி நிமிர்த்துறாங்க. அந்த பாவிக்கு கடவுள்தான் கூலி கொடுக்கணும் இன்னு அழுதுகிட்டே அம்மா மகளோட கைய பிடிச்சுக்கிட்டு போறாங்க. பாத்ரூம்ல கொண்டு போய் நிறுத்துறாங்க. தொட்டியில தண்ணீர் நிறைஞ்சிருக்கு. கடவுளே, இந்த அரியா பொண்ணு மேல பட்ட கரைய கழுவிரு இன்னு வேண்டிக்கிறாங்க. அவளோட நனைந்த கசங்கின ஆடைகள் எல்லாம் களையறாங்க. அவள ஒரு குழந்தை மாதிரி பாவிக்கிறாங்க. வாளியில தண்ணீர மொண்டு சடார்னு அவ தலை மேல ஊத்துறாங்க. குடம் குடமா தண்ணீர ஊத்துறாங்க. அப்போ அந்த தாய் பேசுற பேச்சிருக்கே, அதுதான் ஜெயகாந்தன் என்கிற மகா கலைஞனின் உச்சம். அம்மா சொல்றாங்க, உனக்கு அவன தெரியுமாடி? தெரியாதுமா. நாசமா போறவன். சீயக்காயை எடுத்து அவ தலையில வச்சு தேய்க்கிறாங்க. அவ உடம்புல பட்ட அழுக்க மட்டுமில்ல, அவ மனசுல பட்ட காயத்தையும் சேர்த்து தேய்க்கிறாங்க. இது யாருக்கும் தெரியக்கூடாது குழந்தை, தெரிஞ்சா சமூகம் உன்னை வாழ விடாது, நம்ம குலத்தையே பழிக்கும். இது வெளியே தெரியக்கூடாது. அம்மா அவள துவட்டி விடுறாங்க. அவ முகத்த பார்த்து நெத்தியில ஒரு முத்தம் கொடுக்கறாங்க. நீ சுத்தமாயிட்டேடி குழந்தை, நீ சுத்தமாயிட்ட. என் மேல நான் கொட்டுனேனே, அது ஜலம் இல்லேடி, நெருப்பு, நெருப்பு இன்னு நினைச்சுக்கோ. என் மேல இப்போ கரையே இல்ல, நீ பழுங்கிடி.
மனசுல அழுக்கு இருந்தாதாண்டி அழுக்கு. உன் மனசு எனக்கு தெரியும். அதுல எந்த கரையும் இல்ல. நான் சொல்றது சத்தியம். நீ சுத்தமாயிட்ட. ரோட்ல நடந்து வர்றோம். எத்தனையோ அசிங்கத்தை மிதிக்கிறோம். அதுக்காக கால வெட்டி எறியிறோமா? கழுவிட்டு பூஜை அறைக்கு கூட போறோமே. சாமி வேண்டான்னு சொல்றாரா? எல்லாம் மனசுதாண்டி. இது ஒரு கெட்ட கனவு. மறந்துடு. உனக்கு ஒண்ணுமே நடக்கல. நீ நம்பு. அம்மா புது துணிய உடுத்தி விடுறாங்க. அம்மா அவள நேரா பூஜை அறைக்கு கூட்டிட்டு போறாங்க. கடவுளே, என் குழந்தைக்கு நல்ல வாழ்க்கையே கொடு. நடந்தது எல்லாம் அவ மறந்துடணும். அவ இனிமே ஒரு புது மனுஷி இன்னு வேண்டிக்கிறாங்க. மகள் நெத்தியில விபூதியை எடுத்து பூசி விடுறாங்க. அந்த பூஜை அறை வெளிச்சத்துல அந்த பெண்ணின் முகம் இப்போ ஜொலிக்குது. அதுல பயம் இல்ல, குற்ற உணர்வில்ல, ஒரு தெளிவு இருக்கு. அம்மா கேக்குறாங்க, யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணு. மகள் அம்மாவோட கையை இறுக பிடிச்சு, சத்தியமா சொல்ல மாட்டேன்மா இன்னு வாக்கு கொடுக்கறா. மறுநாள் காலை, அதே சாலை, அதே கல்லூரி வாசல். அந்த பெண் புத்தகங்களை எடுத்துக்கிட்டு கல்லூரிக்கு நடந்து போறா. சாலையில நூற்றுக்கணக்கான கார்கள் போகுது. ஆனா அவ எதையும் நிமிர்ந்து பார்க்கல. நேற்று நடந்த சம்பவம் அவள முடக்கி போடல. அவ ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி அந்த அக்னி பிரவேசத்துல இருந்து மீண்டு வந்துட்டா. நண்பர்களே, கற்பு இங்கிறது உடம்புல இல்ல, மனசுல இருக்குன்னு நிரூபிச்ச ஒரு புரட்சிகரமான கதை இது. கழுவினா போகாத அழுக்குன்னு எதுவுமே இல்லைன்னு அந்த தாயின் நம்பிக்கைதான் அவளுக்கு மறுவாழ்வு கொடுத்துச்சு. ஜெயகாந்தனின் இந்த அக்னி பிரவேசம் கதை உங்க மனசுல என்ன தாக்கத்தை ஏற்படுத்துச்சு? அந்த தாய் செஞ்சது சரின்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல இன்னும் பல கதைகளுடன் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் நரேட்டிவ் நெக்சஸ்.